இந்த இடத்துல காலடி வச்சாலே போதும், சிவனடியாரோட பாதம் படணும் அப்படின்னு சொல்லி ஐயா வேண்டிக்கிட்டாரு. இப்போ வந்து நமக்கு எல்லா விதமான ஏற்பாடுகளும் செஞ்சு கொடுத்து நல்லா அற்புதமாக உணவுகளும் வழங்கி நம்மளை நல்லபடியாக அடித்து கொண்டு வந்திருக்காரு ஐயா. வந்து
வந்து நான் செய்யலை, நான்
ரொம்ப நன்றி ஐயா.
ஐயா உங்கள் மூலமாக செஞ்சிருக்காருல்ல, நாங்கள் உங்களை
செய்யலை, இது வந்துட்டு நான் செய்யலை.
கேமராவில் எங்களை ரெண்டு பேர்த்த எடுத்தீங்களா பாபாஜி?
இப்போ எங்களெல்லாம் ஒன்று இப்பெல்லாம் அனுப்பியிருக்காருன்னா அவரோட கருணை.
எங்களை ரெண்டு பேர்த்த எடுத்தீங்களா?
சரியா?
எங்களை ஏன் பாபாஜி எடுக்கிறீங்க? அவங்கள எடுக்க பாபாஜி, எங்களை எடுக்கிறீங்க.
ஐயாவோட வந்துட்டு விஷயத்தை சொல்லிடுறேன். இல்லை, நம்ம கையில் எதுவுமே நம்ம கையில் எதுவுமே கிடையாது. நம்ம எல்லாம் இந்த நாடக இந்த இந்த உலகத்தில் வந்துட்டு ஒரு நாடக நடிகர் தான். இவங்களுக்கெல்லாம் இவங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் நம்மெல்லாம் ஒரு நாடக நடிகர் தான். நம்மளெல்லாம் நடிக்க வைக்கிறது போது அவங்க தான். அதை நல்லா தெரிஞ்சுக்கணும். ஐயாவோட வந்துட்டு பூர்வீகம் வந்துட்டு காடல்குடிங்கிற ஒரு கிராமத்துக்கு பக்கத்தில் உச்சிநத்தப்ப லட்சுமியாபுரம். ஐயா வந்துட்டு சின்ன வயசுல ஞானம் அடைவர், திருமணம் ஆகாதவர். சின்ன வயசுல ஞானம் அடைங்க. சிறு சுருக்கமாக சொல்லிடுறேன். இது ரெண்டு விஷயம் இருக்குது. இந்த இடத்த பற்றி ஒன்றும் சொல்லிடுறேன், ரெண்டாவது சொல்லிடுறேன். ஐயாவை பற்றி முதல்ல சொல்லிடுறேன், சுருக்கமாக சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய நேரம் ஆயிரும், நீங்களும் கிளம்புனாரு. ஐயா வந்துட்டு அந்த ஊருக்காரங்க காடல்குடி பக்கத்தில் லட்சுமியாபுரம் ஞானம் அடைஞ்சி வந்துட்டு இப்போ யாருமே அவர் குடும்பத்தில் வந்துட்டு யாருமே பார்க்கல. இது ஏதோ பித்து பிடிச்சிருச்சுங்கிற மாதிரி வந்துட்டு அவரை நினச்சி வந்துட்டு பேசாமல் விட்டுட்டாங்க. சரி, நம்மளை யாரும் பார்க்கறதுக்கு கவனிக்கிறதுக்கு இல்லைங்கிற மாதிரி நினச்சி அவரும் வந்துட்டு கால் போன போக்கில் வந்துட்டு மலையா அங்கிட்டு கிட்டுமா மலையா அங்கிட்டு கிட்டுமா சுற்றி செஞ்சு பெரிய ஞானம் பெரிய வகையில் அவர் ஞானம் அடைஞ்சி இந்த வயசான காலத்தில் நம்ம என்ன பண்ண போகிறோங்கிறது அந்த காலத்தில் அப்படியே வந்துட்டு ஊர் பக்கமாக மறுபடியும் வந்துடுவோங்கிற மாதிரி நினச்சி இருந்தது. பல வகையில் வந்து சித்து விளையாட்டுகள் நிறையெல்லாம் காட்டியிருக்காரு. அப்படி இருந்த அவ உறவினர் அந்த ஊர்க்காரங்க யாரும் அதை கண்டுக்கல. சரி, இந்த மகிமையை நம்ம மகிமை இந்த இவங்களுக்கெல்லாம் சொல்லி பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற மாதிரி நினச்சி கால் போன போக்கிலேயும் அப்படியே வந்துட்டு இந்த கால் போக்க நடந்து வந்தார். இங்கே பக்கத்தில் வந்துட்டு உங்களுக்கு எல்லாமே தெரியும், சென்னமரெட்டிப்பட்டின்னு ஒரு கிராமம் இருக்குது. அங்கே வந்துட்டு ஒரு பத்து வருஷமாக இருந்து ஞான உபதேசங்களை அந்த காலத்தில் வந்துட்டு திருநெல்வேலி ஆசிரியர் திருநெல்வேலி ஆசிரியர் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாமா. சின்ன
கேள்விப்பட்டிருக்கீங்க. அந்த மாதிரி வந்துட்டு இருந்து வந்து ஞான உபதேசங்கள்லாம் இவர் செஞ்சவர். இந்த இவருக்கு பட்டமே வந்துட்டு வாத்தியார் பட்டம், வாத்தியார் பட்டம். எல்லாருக்கும் ஞான உபதேசங்கள்லாம் அந்த காலத்தில் திருநெல்வேலி ஆசிரியரை தரையில் உட்கார்ந்து சொல்லி கொடுத்து ஞான உபதேசங்கள்லாம் நிறையா பண்ணியிருக்காரு. பண்ணி வந்துட்டு இவங்க நிறையா வயசாகாமல் எண்பது வயசுக்கு மேலே எண்பத்தாறு வயசு ஆகும்போது வந்துட்டு அவருக்கு வந்துட்டு உடல்நிலை சரியில்லாதனால வந்துட்டு அவங்கள வந்துட்டு மாட்டு வண்டியில் கொண்டுட்டு போய் மதுரை பெரிய ஆஸ்பத்திரி, அப்போம்போது இங்கெல்லாம் ஆஸ்பத்திரி இப்போ தான் முக்கு முக்கு ஆஸ்பத்திரியாக இருக்குது. அப்போம்போது பெரிய ஆஸ்பத்திரி கொண்டு போகட்டு மாட்டு வண்டியில் இங்கே கொண்டு வராங்க. மாட்டு வண்டியில் இங்கிட்டு வரும்போது வந்துட்டு இது வந்து நந்தவனம். இந்த வந்து இடம் வந்துட்டு அந்த காலத்தில் வந்து பெரிய நந்தவன இடம், ஜமீன்தாரோட நந்தவன இடம். சரி, இந்த மாட்டை வந்துட்டு கொஞ்சம் நேரம் இளைப்பாறிட்டு தண்ணி காட்டிட்டு போவோம். மாட்டுக்கு தண்ணி காட்டுறதுக்கு வந்த இடம். அவருக்கு வந்துட்டு அவருக்கு வந்துட்டு இங்கே வந்து இருக்கணுங்கிறத இல்லை, இது போவோங்கிறத இங்கே வந்துட்டு நிப்பாட்டியிருக்காரு. நிப்பாட்டினவும் சரி கொஞ்சம் நேரம் இளைப்பாறிட்டு போவோங்கிறதுக்காக எல்லாத்தையும் சுற்றிக்கிட்டு பார்த்துட்டு வந்துட்டு, எப்பா நான் எனக்கான இடத்த நான் இங்கே வந்துட்டேன், இன்னும் வந்துட்டு நான் ஆஸ்பத்திரிக்கு வரல, உங்கள் ஊருக்கு நான் வரல, நான் எனக்கு இங்கேயே வந்துட்டு ஐக்கியமாக்கிறேன், எனக்கான இடத்துக்கு நான் வந்துட்டேங்கிற மாதிரி எனக்கு தோணுது. அதனால் வந்துட்டு நீங்கள் உங்கள் ஊருக்கு நீங்கள் போங்க. யாரும் பார்க்கணும்னு நினச்சவங்க நான் தான் நிறைய தூரத்தில் இருக்கேன், இங்கே பக்கத்தில் தானே இருக்கேன், அதனால் இங்கே வந்து பார்த்துக்கோங்கங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காரு. அவங்க கிய்யா பொய்யான்னு அழுது செஞ்சு எங்கள் ஊரில் வந்துட்டு விட மாட்டாங்கய்யா, நீங்கள் யாரும் இப்படி விட்டுட்டு வந்தீங்களேங்கிற மாதிரி சொல்லி அழுது எல்லாம் புலம்பி செஞ்சு எல்லாம் பார்த்துருக்காங்க. இங்கே வந்துட்டு அவர் விட்டு தரல. இங்கேயே இங்கேயும் இருந்துட்டு நிறைய பேர்த்துங்களுக்கு வந்துட்டு நிறைய உதவிகளை செஞ்சுருக்காரு. சுற்று விளையாட்டுகள் நிறையா பண்ணி நிறையா உதவிகள்லாம் செஞ்சுருக்காரு. அதனால் இந்த இடம் வந்துட்டு அந்த மாதிரி அமைப்பில் இவர் வந்துட்டு அந்த அந்த சரஸ்வதி பூஜை அன்னைக்கு சொல்லி அடங்குறவர் எனக்கு இந்த இடத்துல அந்த இடத்துல தான் கீழே வந்துட்டு பதிமூணு அடிக்கு கீழே வந்துட்டு இந்த இடத்துல வந்துட்டு இன்னும் நம்மளோட நம்ம பேசுறது செஞ்சது நீங்கள் எல்லாம் எது உழவார பண்ணி எல்லாம் செஞ்சதெல்லாம் அவர் பார்த்துட்டு தான் இருக்கார்.
கேட்டுட்டு
புரியுதுங்களா? அந்த மாதிரி வந்துட்டு அவர் வந்து சரஸ்வதி பூஜை அன்னைக்கு வந்துட்டு நான் இந்த மாதிரி எனக்கு காலகட்டாயம் வந்துருச்சு, நான் இங்கே உட்கார போகிறேன் இந்த இடத்துல தோன்ற சொல்லி அவராக உட்கார்ந்து ஐக்கிய நிலை எனக்கு வந்து இந்த மாதிரியெல்லாம் வரும்போது என்னை இந்த மாதிரியெல்லாம் பண்ணிடுங்கிற மாதிரி அவராக சொல்லி வந்துட்டு அடக்கமானவர். சரிங்களா? இந்த வந்துட்டு இந்த வழியில் வந்து வந்தவர். இது இது போக வந்துட்டு இதெல்லாம் அடக்கம் அவர் வந்துட்டு ஐக்கியமான பிறகு வந்துட்டு நிறைய பேர்த்துக்கு நல்லதெல்லாம் செஞ்சுருக்காரு. இந்த போகிற வகைகளெல்லாம் நிறையா செஞ்சுருக்காரு. எப்படி சொல்லணும்னா இந்த உதாரணத்துக்கு சொல்லப்போனால் இந்த அவங்க ஐயா இருக்காங்க பாருங்க.
வராங்களே,
உதாரணத்துக்கு சொல்லப்போனால் அவங்கெல்லாம் நான் நானாக சொல்லக்கூடாது, அவங்ககிட்ட கேட்டுக்கணும்.
கேட்டதெல்லாம் கிடைக்கும். நான் சொல்லிட்டேன் சுவாமி.
அவங்க என்ன ஆமாம், நிறைய நாளாக அவங்க வர்றாங்க.
ரொம்ப நாளா நான் வர்றேன். கோயில் கட்டுறதுக்கு முன்னாடி இருந்து நான் வர்றேன்.
கிட்டத்தட்ட வந்துட்டு ஏழு எட்டு வருஷமாக அவங்க இங்கே வந்துட்டு போய்கிட்டு இருக்காங்க, அனுபவிச்சிருக்காங்க.
கோயில் கட்டுறதுக்கு முன்னாடி இருந்தே நான் வந்து
அவங்களுக்கு வந்துட்டு மனப்பாடி வேணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டு இங்கே வந்து ஐயா சரியாக செஞ்சு கொடுத்தாங்க. அதெல்லாம் சரியாக செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இது போக வந்துட்டு இந்த இடத்த வந்துட்டு அவர் ஏன் தேர்ந்தெடுத்தாருங்கிறது, இது வந்துட்டு அந்த காலத்தில் வந்து மீன்தாரோட இடம். இந்த இடம் வந்து ஏன் அப்படி வந்துட்டு வந்ததுங்கிற ஒரு காரணம் என்னென்னா, முன்னாடி ராமர் கோயில் வந்து ராமர் ராமேஸ்வரம் கோயில் வந்துட்டு இந்த மாதிரி பிரகாரம் இருந்தது தான். ராமர் வந்து வழிபாடு பண்ணும்போது இந்த மாதிரி வந்துட்டு கோயிலாக இருந்து தான் ராமருக்கெல்லாம் வழிபாடு பண்ணினாங்க. இந்த சுற்றி இருக்கிற மண்டபங்கள் பூரா சுற்றி பிரகாரம் இருக்குல்ல, கல் மண்டபம்லாம் கட்டியிருக்காங்கல்ல, அந்த கல் மண்டபம் கட்டினது இவங்களை மாதிரி வந்து சித்தர்கள் கட்டினது. இவங்களை மாதிரி வந்து சித்தர்கள் கட்டினது. நம்ம இப்போ கோயில் குளமெல்லாம் வந்துட்டு வசூல் பண்ணி ஐயா நீங்கள் கொஞ்சம் கொடுங்க, நீங்கள் கொஞ்சம் கொடுங்கங்கிற மாதிரி சொல்லி எல்லாருமே வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு தேர்தல் தர மாதிரி எல்லாத்தையும் வசூல் பண்ணி செஞ்சு எல்லாருமே வாங்கி செஞ்சு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரியும் அந்த சித்தர்கள் வந்துட்டு அந்த காலத்தில் வந்துட்டு இங்கே இப்போ ஜமீன்தார்கள், அந்த காலத்தில் ஜமீன்தார்கள் தானே, ஜமீன்தார்கள்ட்ட வரும்போது வந்துட்டு இங்கே இது வந்து செட்டுக்குறிச்சி ஜமீனோட சேர்ந்த இடம். இந்த வந்து இந்த ஜமீனில் வந்துட்டு கேட்டுக்கும் போது நீங்கள் வந்துட்டு இந்த ஏரியாவில் வந்து பெரிய ஜமீன், நீங்கள் வந்து ஒரு நூறுரூவா கொடுக்கணுங்கிற மாதிரி கேட்டுட்டாங்க. அந்த காலத்தில் நூறுரூவாங்கிற நோட்டை கொடுத்துங்கிற மாதிரிலாம் சொல்லும் போதெல்லாம் நூறுரூவா கொடுக்கணுங்கிறது பெரிய விஷயம். அந்த மாதிரி சொல்லும்போது நூறுரூவா நான் வந்துட்டு கொடுத்துட்றேன், இல்லைன்னு சொல்லலை. இந்த இடத்துல வந்துட்டு எத்தனையோ பேர் யாத்திரியமாக வந்துட்டு திருச்செந்தூருக்கு யாத்திரையாக வந்துட்டு நடந்து போகிறாங்க. எங்கேருந்து வர்றாங்க, எப்படி போகிறாங்க, அவங்க எங்கே தண்ணி குடிக்கிறாங்க, எங்கே சாப்பிட்றாங்க, செய்கிறாங்க ஒன்றும் தெரியல. இவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு தண்ணி வசதியை உண்டு பண்ணிட்டு நீங்கள் ரூபாய் வாங்கிட்டு போங்கங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. சொன்ன பிறகு வந்துட்டு அவங்களும் வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு நாளையில் இந்த கிணறு ஒன்று தோண்டிருக்காங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உள்ள ஒரு கிணறு இருக்கு. இந்த கிணறு வந்து ஒரு ரெண்டு மூணு நாளையில் தோண்டிட்டு அந்த காலத்தில் வந்து இந்த பதினெட்டு பெட்டி கிராமங்கள்லாம் சேர்ந்து இங்கே வந்து தண்ணி யாசகம் பண்ணி எல்லாமே பண்ணினாங்க. இந்த மாதிரி வந்து இந்த இடத்துக்கும் வந்துட்டு ராமேஸ்வரம் இடத்துக்கு, ராமேஸ்வரம் கோயிலுக்கும் இந்த இடத்துக்கும் பெரிய தொடர்பு இருக்குது. ராமேஸ்வரம் கோயிலுக்கும் இந்த இடத்துக்கும் இந்த மாதிரி ஒரு பெரிய தொடர்பு இருக்குது. அதனால் வந்துட்டு இப்போ என்ன பலன்னா வந்துட்டு ராமேஸ்வரம் போகிறவங்க இங்கே வந்து போனாலும் கூட ஒரு பலன் இருக்கு. அதனால் வந்துட்டு இப்போ நீங்களும் வந்துட்டு வாய்ப்பு கிடைக்கிற நேரம் வந்துட்டு ஐயா வந்துட்டு தரிசிச்சுட்டு போங்க. ஆ நமச்சிவாயம்.
நீங்க எதுனாலும் எங்களை கூப்பிடுங்க.
கட்டாயமாக வாங்க. குரு பூஜைக்கு எல்லாருமே நீங்கள் இன்றைக்கி சிறப்பளிச்ச மாதிரி வந்து கட்டாயமாக வந்து சிறப்பளிக்கணும். நமச்சிவாயம்.